White moon kids. நிறங்கள். இன்னைக்கு நம்ம நிறங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நிறங்களை வண்ணங்கள்னு சொல்லுவாங்க. வானவில் பார்த்துருக்கீங்களா? வானவில்ல 7 வண்ணங்கள் இருக்கும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவப்பு, மஞ்சள், பச்சை, இளம் பச்சை, கருப்பு, வெள்ளை, கருநீலம், நீலம், செம்மஞ்சள், பழுப்பு, ஊதா, இளஞ்சிவப்பு, சாம்பல். நிறங்களை உதாரணத்தோட தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவப்பு ரோஜா, மஞ்சள் வாழைப்பழம், பச்சை இலை, இளம் பச்சை ஆப்பிள், கருப்பு கருஞ்சிறுத்தை, வெள்ளை பனிக்கரடி, கருநீலம் பலூன், நீலம் வானம், செம்மஞ்சள் கமலாப்பழம், பழுப்பு சாக்லேட், ஊதா கத்திரிக்காய், இளஞ்சிவப்பு பூ, சாம்பல் யானை. நிறங்கள்: சிவப்பு, மஞ்சள், பச்சை, இளம் பச்சை, கருப்பு, வெள்ளை, கருநீலம், நீலம், செம்மஞ்சள், பழுப்பு, ஊதா, இளஞ்சிவப்பு, சாம்பல். நன்றி. நாளைக்கு வீட்டு விலங்குகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.